நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எக்கனாமிக்ஸில் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற முக்கியமான ஒரு டாபிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் மார்க் வந்து நீங்கள் எக்ஸாமில் வாங்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம மூணாவது பார்ட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், ஆல்ரெடி நம்ம ஐந்து ஐந்தாண்டு திட்டம் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம அடுத்து அடுத்து பார்க்கக்கூடியது பாருங்கள், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இருந்துச்சு. சரியா? ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா சுழல் திட்டம் அப்படிங்கிறத வந்து ஒன்று கொண்டு வந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண் எழுபத்தி எட்டு முதல் எழுபத்தி ஒன்பது வரை கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு ஆண்டு தான். சரியா? அப்போதைய பிரதமர் இருந்த மொ மொரார்ஜி தேசாய் தான் இது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சுழல் திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அவங்க தான் அப்போ பிரதமராக இருந்திருப்பாங்க இந்திரா காந்தியை தூக்கிட்டு. சரியா? அவங்க வந்து முறைகேடு பண்ணிட்டாங்க தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எலெக்ஷனை வச்சு அதில் வந்து மொரார்ஜி தேசாய் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மக்கள் தொகை கட்டுப்படுத்த சிறிய குடும்பம் என்ற கொள்கை பின்பற்றப்பட்டது இந்த சுழல் திட்டத்தில் தான். சரியா? சிறிய குடும்பம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம், மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? சிறு தொழில்களுக்கு முக்கியத்துவம் அளித்தனர். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சிறு சின்ன சின்ன தொழில்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் வந்து சிறு சுழல் திட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைய. சரியா? அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏழ்மையை போக்க. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஹரிபி ஹட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அந்த ஹரிபி ஹட்டாவோங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வரும். அதாவது ஏழ் வறுமையை குறைத்தல், வறுமையை ஒழித்தல். ஓகே, ஹரிபி ஹட்டாவோனா அந்த முழக்கம் அப்படிங்கிறது. அப்போ ஏழ்மையை போக்குறதுக்கு அதிரடி நடவடிக்கை அது மேலும் இன்னும் நல்லா விரிவுபடுத்துறது இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான். அதுதான் அதில் சொல்கிறாங்க. அப்புறம் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். ஓகேவா? தேசிய national rural M employment scheme சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. ஒருங்கிணைந்த இன்டகிரேட்டட், ஓகேவா, ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். அப்போ பாருங்கள், இதோட இலக்கு வந்து ஐந்து புள்ளி ஐந்து ஐந்து புள்ளி ரெண்டு வச்சு ஐந்து புள்ளி ரெண்டு வந்து இது அடைஞ்சிருச்சு. சரியா? அடுத்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைய வேலை வாய்ப்புகளை அதிகரித்தல். சரியா? அப்புறம் பாருங்கள், ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா, அதாவது வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது வந்து இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெடி பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு வரைய. அடுத்து இந்த எண்பத்தி ஒன்பதில் ஜவஹர் ரோஜ்கர் ரோஜ்கர் யோஜனா அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க. வேலைக்கு உணவு திட்டம் இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தை தான் செயல்படுத்தி. நீங்கள் எவ்வளோ வேலை வாய்க்கல அதுக்கு உண்டான உணவும் உங்களுக்கு அமௌண்ட்டும் வரும், அதே போல் உணவு வரும். சரியா? அதுவும் இந்த திட்டத்தில் தான் செயல்படுத்தப்பட்டது. ஓராண்டு திட்டங்கள் அதுக்கப்புறம் வந்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ரெண்டு என்னது அடுத்து ஒரு ஓராண்டு திட்டம் வந்திருக்கும். சுழல் திட்டமாக பார்த்தோம் பார்த்தீங்களா? சுழல் திட்டம் என்ன பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் எழுபத்தி ஒன்பது வரைய பார்த்தோமா. அதே போல் தொண்ணூறு டு தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது என்னது, ஓராண்டு திட்டங்கள் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. இலக்கு வச்சது ஐந்து புள்ளி ஐந்து வச்சுருந்துருக்காங்க. அடைஞ்சது பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி எட்டு. இது ஒரு நல்ல வளர்ச்சி. சரியா?